நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Sivarudra channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ரொம்ப ஓவர் சிந்தனை சார். சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம், குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16 செப்டம்பர் 2024 ஈவினிங் 8 மணி திங்கட்கிழமை கும்பராசியில் சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? சிம்மத்தில் தான் புதன் இருக்கார். அவர் கன்னிக்கு போகிறார். சூரியன், புதன், சுக்கிரன், கேது எல்லாரும் சேர்ந்து இரண்டாம் இடத்திலும், அந்த சூரியன் புதனோடு சேர்ந்திருந்த சுக்கிரன் மட்டும் ஒரு 10 நாளைக்கு அப்புறமா மூன்றாம் இடத்துக்கு போகிறார். நமக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன், சனி, 8இல் ராகு, 9 10இல் குருவும் 11இல் செவ்வாயும் இருந்து நமக்கு வழி நடத்துகிறார்கள். இதில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாய் நமக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. அதே செவ்வாயினுடைய காலில் தான் மிருகசீரிஷத்தில் தான் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் அந்த காலில் தான் குருவும் இருக்கார். அதனால் நாம் நினைத்தவை நடக்கக்கூடியதாக நான்காம் வீட்டுக்குடைய செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டிலிருந்து நம்முடைய 11ஆம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால நிறைய விஷயங்கள் நமக்கு ஏற்படக்கூடும் இந்த மாதம். முதல்ல சின்ன சின்ன செலவினங்கள் நிறைய வரக்கூடும். அந்த செலவினங்களுக்கான பைசா நம்ம கிட்ட பொருளும் சார். மணி ஃப்ளோ நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்கும். நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் சரிச்சென்று போகக்கூடியதாக, தள்ளிச்சரிச்சு அதற்கு ஏற்றபடியாக வருமானம் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும். ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கும். அதை நாம் தான் குறைத்து கொள்ள வேண்டும். எந்த செலவை குறைச்சிக்கிறோம், எப்படி சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நாம் தான் கொஞ்சம் சூக்ஷ்மமாக இருந்து அதை புரிஞ்சுட்டு செலவு பண்ணணும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். ஏன்னா 7, 8ஆம் இடத்தில் ராகு, மீனத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய வீட்டில் அந்த புதனாலும் சுக்கிரனாலும் பார்க்கப்படக்கூடியதாக ராகு 8இல் 2இல் கேது, சூரியன், சுக்கிரன் இருக்கிறதுனால விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மை உண்டாகும். அதே மாதிரி சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மேன்மையை, நல்ல மணி ஃப்ளோ இருக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும். இது வரைக்கும் சில பேருக்கு கொஞ்சம் சிம்மராசிக்காரர்களுக்கு நாம் நினச்சது நடக்காமல் இருக்கலாம். கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்கள் சிம்மராசிக்காரர்கள். அதாவது மாற்றி யோசிக்கிறதுனா, இது வரைக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர் போய் பார்த்துன்னு வந்தோம், எனக்கு சான்ஸ் கொடுன்னு. இப்போ வேற ஒரு மியூசிக் டைரக்டர் போய் பார்ப்போம். அல்ல மியூசிக் டைரக்ஷன் நமக்கு ஒத்து வரல, வேறு ஏதாவது பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த பிஸ்னஸ் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு அப்படின்னா மாற்றி யோசித்து வேறு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா இந்த மாசி யோசிக்கக்கூடியது ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிக மிக உறுதுணையாக இருக்கும். ஏன்னா 10ஆம் வீட்டில் குரு இருக்கிறது இவர்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். யாராவது ஆன்மீகவாதி அரசியல்வாதியாக இருந்தால் இந்த மாதம் புரட்டாசி மாதம் நல்ல நமக்கு எதிர்பார்த்ததை விட வரவு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும்.
மெடிக்கல் இருப்பவர்களுக்கு செவ்வாய் 11 இருக்கிறதுனால மெடிக்கல் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு, இது மருத்துவத்துறையில் செலவு செய்பவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக மணி ஃப்ளோவும் இருக்கும், அவர்களுக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே மாதிரி மருத்துவத்துறையில் யாராவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது அதை சம்பந்தமான ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. கொஞ்சம் பொறுத்திருங்கள், அவசரப்பட வேண்டாம், அது நல்லா மேலே ஏந்திருக்கும். சாதாரணமாகவே இந்த மாதம் ஷேர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓலட்டைலாக தான் இருக்கும். ஏற்றத்தாழ்வை அதிகமாக தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்தோமானால் லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எடுத்த உடனே போட்டுட்டு இன்றைக்கி போட்டு நாளைக்கு 5000 10,000 ஆகிடும்னு எதிர்பார்க்க முடியாது. அது தவிர நமக்கு 7ஆம் வீட்டில் சனியும் சந்திரனும் இருக்கிறதுனால சிம்மராசிக்கு சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கான். சொந்த வீட்டில் இருந்து நம்ம வீட்டை வேற பார்க்குறான், சிம்மத்தை வேற பார்க்குறான். அது சூரியனுடைய வீடு. சூரியன் நமக்கு 2ஆம் இடத்தில் இருக்கார். 2ஆம் இடத்தில் சூரியன் புதனோடு சுக்கிரனோடு கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால நல்லதொரு மேன்மை இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கும். எஸ்பெஷலி இந்த காஸ்மெட்டிக்ஸ் அதை வியாபாரம் பண்ணுறவர்களும் தொழிலதிபர்களும் தொழிலாளிகளும் முதலாளிகளும் அங்கே வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் காஸ்மெட்டிக்ஸ் தொழில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சின்ன சின்ன இந்த நாய் பூனை இந்த மாதிரி யாராவது வீட்டில் கேட்டில் வச்சிருக்கிறவங்களுக்கு, மாடு ஆடு மாடு வைத்திருப்பவர்களுக்கு சின்ன சின்ன துன்பங்கள் இழப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அதிகமாக நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் ஏதாவது வேலை ஆகணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் எடுத்தோம்னா நிச்சயமாக அது நடக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும். ரொம்ப லாங் பெண்டிங் இருக்கக்கூடிய நாம் வாங்கக்கூடிய கடன், அதாவது வீட்டுக்காக லோனு, ஒரு லோனு அதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தோம்னா அந்த லோன் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கையில் கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. வெளிநாடு பயணம் என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ரொம்ப இழுத்து இழுத்து தான் அந்த பயணம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்ளமாட்டிக்காக ஜட்ஜஸ், அதாவது நீதித்துறை நிதித்துறை இது ரெண்டும் சேர்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு வீட்டை விட்டு பிரிவு என்பது சாத்தியக்கூறாக இருக்கும். அது லாபத்துக்காக இருக்கலாம், பிஸ்னஸுக்காக இருக்கலாம், வெளிநாடு செல்வதற்காக இருக்கலாம், அல்லது நமக்கு ப்ரமோஷன்னாலேயோ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் கணவன் மனைவிடமோ மனைவி கணவனிடமோ கோபப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அனாவசியமாக வார்த்தையை விட்டு வாங்கி கட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எஸ்பெஷலி சிம்மராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் பகவானை சென்று சனீஸ்வரனை சென்று வணங்கி வருவது, 8 சுற்று சனியாக இருந்தான்னா தனியாக இருந்தான்னா சுற்றிட்டு வாங்க, அல்லது நவகிரகத்தோட கூட இருந்தான்னா நிச்சயமாக அவரை சென்று வணங்கி வருதல். முடிந்தால் கடலோரம் அல்லது மலையோரம் இருக்கக்கூடிய முருகன் பெருமாள் சந்நிதிகளுக்கு சென்று வணங்கி வருதல் என்பது ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நமக்கு பிடித்த குலதெய்வமான அம்பாளை விட்டு விடாதீர்கள். ஏன்னா செவ்வாய் லாபஸ்தானத்தில் 4க்கும் 5க்கும் உடையவன்.
நாலாம் வீட்டுக்குடையவன் ஐந்தாம் வீட்டை பார்க்குறான். 11ஆம் வீட்டிலிருந்து நிச்சயமாக நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அம்பாள் அமைந்திருக்கிறார். அதனால் இதையெல்லாம் நாம் சென்று வந்தோமானால் புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு மிக மிக அருமையாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.